மாதாந்திர இலக்குகளில் தேர்ச்சி பெறுதல் வெற்றிக்கான எளிய வழிகாட்டி. இலக்கை நிர்ணயிப்பவர்களே, இன்று முப்பது நாட்களில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒன்றை பற்றி பேசுகிறோம். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான், மாதாந்திர இலக்குகள். என் நண்பன் அலெக்ஸ் பற்றி சொல்கிறேன். கடந்த ஆண்டு அலெக்ஸ் சிக்கலில் சிக்கினார். அதே பழைய வேலை, அதே பழைய வழக்கம், வாழ்க்கை கடந்து போவது போன்ற உணர்வு. பின்னர் ஒரு நாள் சமூக ஊடகங்களில் ஸ்க்ரால் செய்த போது மாதாந்திர இலக்குகள் பற்றிய யோசனையில் அலெக்ஸ் தடுமாறினார். அலெக்ஸ் அதை ஒரு முயற்சி செய்ய முடிவெடுத்தார். மாதாந்திர இலக்குகள் என்றால் என்ன? ஒவ்வொரு மாதமும் நீங்களே அமைத்துக் கொள்ளும் சிறு சாகசங்களாக அவற்றை நினைத்து பாருங்கள். நீங்கள் ஆன்லைனில் பார்த்த முப்பது நாள் சவால்களை போன்றது, ஆனால் உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? முடிவுகளை பார்க்க நீங்கள் ஒரு வருடம் முழுவதும் காத்திருக்க வேண்டியதில்லை. இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் இதற்கு முன்பு இலக்குகளை அமைக்க முயற்சித்தேன். அவை ஒருபோதும் ஒட்டவில்லை. கவலைப்படாதே, நான் உங்களுக்கு உதவுகிறேன். அலெக்ஸ் கூட பின்பற்றக்கூடிய எளிய வழிமுறைகளை பார்ப்போம். படி ஒன்று, உங்கள் இலக்குகளை ஸ்மார்ட்டாக ஆக்குங்கள். இல்லை, உங்கள் இலக்குகளை நான் அறிவார்ந்தவை என்று அழைக்கவில்லை. அவை நிச்சயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஸ்மார்ட் என்பது உங்களுக்கு வேலை செய்யும் இலக்குகளை அமைக்க உதவும் ஒரு நிஃப்டி சுருக்கமாகும். எஸ் ஃபார் ஸ்பெசிபிக், உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இருங்கள். எம் ஃபார் மெஷரபிள், நீங்கள் அதை அடைந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏ ஃபார் அச்சீவபிள், அது உங்களை நீட்டிக்க வேண்டும், ஆனால் உங்களை உடைக்க கூடாது. ஆர் ஃபார் ரெலவென்ட், இது உங்களுக்கு முக்கியமானது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். டி ஃபார் டைம் பவுண்ட், உங்களுக்கு ஒரு காலக்கெடுவை கொடுங்கள். உதாரணமாக, நான் இன்னும் படிக்க விரும்புகிறேன் என்று கூறுவதற்கு பதிலாக அலெக்ஸின் முதல் குறிக்கோள், அடுத்த முப்பது நாட்களுக்கு ஒவ்வொரு இரவும் படுக்கைக்கு முன் ஒரு புத்தகத்தின் ஒரு அத்தியாயத்தை வாசிப்பேன். படி இரண்டு, அதை எழுதவும்.
அது முட்டாள்தனமாக தோன்றலாம், ஆனால் என்னை நம்புங்கள், இது வேலை செய்கிறது. அலெக்ஸ் தினசரி நினைவூட்டலாக குளிர்சாதன பெட்டியில் ஒரு குறிப்பை ஒட்டிக்கொண்டார். படி மூன்று, சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். நீங்கள் ஒரு வாரமாக உங்கள் இலக்கில் ஒட்டிக்கொண்டீர்களா? கொண்டாடுங்கள். அலெக்ஸ் தனது வாசிப்பு இலக்கை ஒட்டிக்கொண்டு ஒவ்வொரு வாரமும் ஒரு ஆடம்பரமான காபியை அருந்திக் கொண்டார். படி நான்கு, நண்பருக்கு போன் செய்யுங்கள். உங்கள் இலக்குகளை பற்றி உங்கள் நண்பர்களிடம் சொல்லுங்கள். அவர்கள் உங்களை உற்சாகப்படுத்தலாம், ஒருவேளை சேர்ந்து கொள்ளலாம். அலெக்ஸின் ரூம்மேட் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தார். அவர்களின் அமைதியான மாலை பொழுதை முன்கூட்டியே புத்தக கிளப் அமர்வுகளாக மாற்றினார். படி ஐந்து, அதை உண்மையாக வைத்திருங்கள். உங்கள் இலக்குகள் உங்களுக்கு மிகவும் முக்கியமானவற்றுடன் ஒத்துப்போகின்றன என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஓடுவதை வெறுத்து ஓவியம் வரைவதில் உங்கள் உண்மையான ஆர்வம் இருந்தால் மாரத்தான் ஓட்ட இலக்கை நிர்ணயிப்பதில் எந்த பயனும் இல்லை. படி ஆறு, அதை உடைக்கவும். ஒரு மாதம் நீண்டதாக உணரலாம். எனவே உங்கள் இலக்கை வாராந்திர அல்லது தினசரி பணிகளாக பிரிக்கவும். அலெக்ஸின் வாசிப்பு இலக்கு இயல்பாகவே தினசரி அத்தியாயங்களாக உடைந்தது. இப்போது இங்குதான் மந்திரம் நடக்கிறது. முதல் மாதத்தின் முடிவில் அலெக்ஸ் ஒரு முழு புத்தகத்தையும் முடித்துவிட்டார். பல ஆண்டுகளாக அவர் செய்யாத ஒன்று உந்துதலாக உணர்ந்த அவர் அடுத்த மாதம் ஒரு புதிய இலக்கை நிர்ணயித்தார். மூன்று புதிய ஆரோக்கியமான சமையல் வகைகளை சமைக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. மாதத்திற்கு மாதம் இலக்குக்கு இலக்காக அவன் வாழ்க்கை மாறத் தொடங்கியது. அவர் அதிகமாக படித்து நன்றாக சாப்பிட்டு ஒரு சிறிய வியாபாரத்தையும் தொடங்கினார். மாதாந்திர இலக்குகளின் அழகு என்னவென்றால் அவை உண்மையான மாற்றத்தை காண போதுமான நீளம் கொண்டவை, ஆனால் உந்துதலாக இருக்க போதுமான அளவு குறுகியவை. ஒரு இலக்கு பலனளிக்கவில்லை என்றால் கவலை இல்லை, நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்தை பெற்றுள்ளீர்கள். எனவே உங்கள் மாதாந்திர இலக்கு என்னவாக இருக்கும்? ஒருவேளை நீங்கள் ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்ள விரும்பலாம், ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டுவிட விரும்பலாம், அல்லது இறுதியாக அந்த குழப்பமான அலமாரியை ஒழுங்கமைக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் நினைவில் கொள்ளுங்கள். ஒன்று, அதை ஸ்மார்ட் ஆக்குங்கள். இரண்டு, அதை எழுதுங்கள்.
மூன்று, உங்கள் முன்னேற்றத்தை கொண்டாடுங்கள். நான்கு, நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஐந்து, அதை அர்த்தமுள்ளதாக்குங்கள். ஆறு, அதை கடியளவு துண்டுகளாக உடைக்குங்கள். நீங்கள் அதை அறிவதற்கு முன் நீங்கள் அலெக்ஸை போல இருப்பீர்கள். அற்புதமான மாதாந்திர சாதனைகளின் ஒரு வருடத்தை திரும்பி பார்க்கும் பொழுது நீங்கள் வேறு வழியில் எப்படி வாழ்ந்தீர்கள் என்று ஆச்சரியப்படுவீர்கள். தொடங்குவதற்கு தயாரா? ஒரு பேனாவை பிடித்து உங்கள் இலக்கை தேர்ந்தெடுங்கள். இந்த மாதத்தை உங்கள் வெற்றி கதையின் தொடக்கமாக மாற்றுவோம். என்னை நம்புங்கள், எதிர்காலத்தில் நீங்கள் இன்று தொடங்கியதற்கு மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருப்பீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், இது உங்களிடம் உள்ளது. ஒவ்வொரு நாளும் உங்கள் கனவுகளை சிறிது சிறிதாக நெருக்கமாக பெற ஒரு வாய்ப்பு. எனவே ஏன் காத்திருக்க வேண்டும்? உங்கள் அடுத்த அற்புதமான மாதம் இப்போது தொடங்குகிறது.